நீங்க சாவடிக்கிறதுக்காக நாங்க குழந்தைய வளர்த்தா, டேய் மாத்திரை போட்டா வெட்டிடுவேன், ஊசி போட்டா வெட்டிடுவேன், நீ வெட்டிட்டு நாங்க வந்துருவோம், ஒரு 3 மாசம் 2 மாசம் வந்துருவாங்க, ஒருத்தன் மீதி பேர் வெட்டுவாங்க. என்ன சட்டம் இது?
kanchipuram மாநகராட்சி சதாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் 19 வயதான மாதவன். சதாவரம் பகுதியில் கஞ்சா, போதை மாத்திரை, ஊசிகள் அதிகளவில் புழக்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எப்போதும் நண்பர்களுடன் சுற்றித் திரிந்த மாதவனும் இதுபோன்ற போதைக்கு அடிமையானதாக தெரிகிறது. அவர் மீது 6 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இப்பகுதியில் உள்ள பொது கழிவறை கூரை மீதுதான் மாதவன் தூங்குவது வழக்கம். சனியன்று காலை மாதவன் கீழே இறங்கி வராததால் பெற்றோர் கழிவறை மேலே சென்று பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தனர். தூங்கிக் கொண்டிருந்த மாதவன் மீது யாரோ பெரிய கல்லை போட்டதில் இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்துள்ளார். உடனே kanchipuram மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனையில் சேர்த்திருந்த நிலையில் நேற்று மாதவன் இறந்தார். விஷ்ணு kanchipuram போலீசார் விசாரித்தனர். இந்த கொலையில் தொடர்புடையதாக அதே பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவனை கைது செய்தனர். அவனுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கிறது. மாதவனுக்கும் சிறுவனுக்கும் ஏற்கனவே பிரச்சினை இருந்துள்ளது. வெள்ளியன்று இரவு சிறுவனை மாதவன் அடித்ததாகவும் அந்த கோபத்தில் மாதவன் மீது கல்லை போட்டு சிறுவன் கொன்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஆத்திரத்திலிருந்த மாதவனின் உறவினர்கள் கைதான 17 வயது சிறுவனின் வீட்டிற்குள் புகுந்து டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்களை சூறையாடி ரோட்டில் வீசினர். சதாவரம் பகுதியில் கஞ்சா, போதை ஊசி புழக்கம் அதிகளவில் இருப்பதாக போலீசாருக்கு தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மாதவனின் உறவினர்கள் கூறினர்.
ஒரு பையன் மேல தூங்கிங்கிற பையன் மேல போதை, ஊசி, கெஞ்சா, நான் எத்தனையோ வாட்டி சொல்ல, இப்போ ஏங்க காலையில நைட்டெல்லாம் Police இருக்குங்க. ஒருத்தர் நான் இந்த வீடுன்னு சொன்னா என்ன பண்ணணும், Police நான் பண்ணோம், அந்த வீடை போய் ஆராய்ச்சி பண்ணணும். நான் போய் காலைல போய் பாக்குறேன், அவ்வளவு பேர் கத்தி எடுத்து வந்து எத்தனை பேர் எஸ்ஐகளை காலைல கத்தி கொடுக்குறேன். ஒரு வீட்டுல போயிட்டு ஒரு வீட்டுல போய் கெஞ்சா வந்து கொடுக்குறேன். உண்மையா போய் போலீஸுக்கு நினைக்கிறேன். ஒரு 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 ரெண்டாவது வந்து செருப்பு பண்ணுவோம், செருப்பு இங்க விட்டுட்டு போய்க்கிறான். ஒரு காவல்துறை சொல்றாரு, இதுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்குது, இந்த போதை வரைக்கும் இந்த கெஞ்சா இந்த மாத்திரை ஊசிக்கு பின்னாடி பயங்கரமான நெட்வொர்க் இருக்குது குமாரு, நீங்க சாவடிக்கிறதுக்காக நாங்க குழந்தைய வளர்த்தா, டேய் டேய் இந்த காவல்துறை போறீங்க வரீங்கல்ல, போய் உங்களுக்கு எவ்வளவு வேண்டாம் சொல்லிக்கிறேன். எவன் அக்யூஸ்ட், இவன் நல்லவனே கெட்டவனும். ஒருத்தன் போதையில போயிட்டா ஒரு குழந்தைய பெத்து வலிச்சு படிக்க வச்சு ரோட்ல போனா நீ கஞ்சா போட்டா வெட்டிடுவ, மாத்திரை போட்டா வெட்டிடுவ, ஊசி போட்டா வெட்டிடுவ, நீ வெட்டிட்டு வந்துருவ, ஒரு 3 மாசம் 2 மாசம் வந்துருவாங்க. திரும்பி வந்து திரும்பி வந்து பேட்டி கொடுத்தா ஒருத்தன் மீதி பேர் வெட்டுவான். என்ன சட்டம் இது? என்ன சட்டம்? சட்டமா இது?
பொதுக்கழிவறை கூரைக்கு செல்ல படிக்கட்டுகளோ ஏணியோ இல்லை. கைதான அந்த சிறுவன் மட்டுமே சுமார் 25 கிலோ கல்லை டாய்லெட் கூரைக்கு எப்படி தூக்கிச் சென்று மாதவனை கொன்றிருக்க முடியும் என்று உறவினர்கள் சந்தேகம் எழுப்புகின்றனர். இதில் 5 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் எஞ்சிய 4 பேரையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
நீங்க சாவடிக்கிறதுக்காக நாங்க குழந்தைய வளர்த்தா, டேய் மாத்திரை போட்டா வெட்டிடுவ, ஊசி போட்டா வெட்டிடுவ, நீ வெட்டிட்டு நாங்க வந்துருவோம், ஒரு 3 மாசம் 2 மாசம் வந்துருவாங்க. திரும்பி வந்து திரும்பி வந்து பேட்டி கொடுத்தா ஒருத்தன் மீதி பேர் வெட்டுவான். என்ன சட்டம் இது? என்ன சட்டம்? சட்டமா இது?
பொதுக்கழிவறை கூரைக்கு செல்ல படிக்கட்டுகளோ ஏணியோ இல்லை. கைதான அந்த சிறுவன் மட்டுமே சுமார் 25 கிலோ கல்லை டாய்லெட் கூரைக்கு எப்படி தூக்கிச் சென்று மாதவனை கொன்றிருக்க முடியும் என்று உறவினர்கள் சந்தேகம் எழுப்புகின்றனர். இதில் 5 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் எஞ்சிய 4 பேரையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
அங்க ஏறி ஒருத்தன் ஒரு கல்லை தூக்கி ஒருத்த தலைமலை போட முடியுமா? Police
தூங்கிங்கிற குழந்தை மேல
யார் யார் பேர் சொல்லு?
பூபதி, சூர்யா, கன்னியப்பன், தமிழ், குரங்கு சங்கர், 5 பேர் சொல்லிட்டோம். ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. காலைல கேட்டேன் சொல்லுங்கன்னு, எந்த Police வரல. இப்ப வராங்க. இந்த வீட்டை உடச்சிட்டோம். பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து வீட்டை உடச்சிட்டோம்.
அவ்வளவு Police அப்பதான் பார்த்தோம் நாங்க.
கொலை நடந்த இடத்தில் கிடந்த செருப்பை கைப்பற்றிய உறவினர்கள் அது மற்றொரு குற்றவாளி தவறவிட்டுச் சென்றது, அவனையும் கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தினர்.
கொலை பண்ணிட்டு போனான்ல, கொலை பண்ணிட்டு போனோம் போட்ட செருப்பு நான் எடுத்து கையில வச்சுக்கிறேன். ஒரே ஒரு அக்யூஸ்ட மட்டும் பிடிச்சிங்க நீங்கள. கொலை பண்ண எப்படி மேல எப்படி அவன் செருப்பு எப்படி விட்டு போவான்? இந்த இந்த செருப்பு இன்னும் Police வாங்கல எங்களை.
செருப்பு Police வாங்கலையா இன்னும்?
அவங்க இந்த இது யாரு? இது யாரோட செருப்பு?
போலீசார் கூறும்போது மாதவன் கொலையில் ஒருவர் மட்டும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறினர். அந்த கல் ஏற்கனவே டாய்லெட் கூரை மீதுதான் இருந்ததாகவும் தொடர்ந்து விசாரணை நடப்பதாகவும் தெரிவித்தனர்.